Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிர்ச்சியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரொம்ப எமோஷனலாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம சண்முகம் வந்து வீட்டில் வந்து கேஷுவலாக வந்து உட்காந்துக்கிட்டு வரவு செலவு கணக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தூக்குவாளியோடு வந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம முத்துப்பாண்டி. அப்படியே வந்து அம்மா உனக்காக தாம்மா நான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லும்போதே வாசனத்தை வச்சே வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க இது யாரோட சமையல்னு. சரிப்பா டைனிங் டேபிளில் வெய்யி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம பாக்கியம் அப்போன்னு பார்த்து என்னல்ல இவ்வளோ மனமாக இருக்குது, நம்ம சாப்பிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லும்போது அப்பா அது எனக்காக வச்சுருக்கேன், யாரும் எடுக்கக்கூடாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம முத்துப்பாண்டி. யாரும் எடுக்கக்கூடாதா, அப்போனா முதல்ல வந்து சாப்பிட்றதே நானாக தான் இருப்பேன்னு சொல்லி சிவபாலன் மாட்டுக்கும் அப்படியே வந்து அள்ளி போட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சிவபாலா எனக்கு ஒன்று கொடுறா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க நம்ம சவுந்தரபாண்டி. வேணும்னா நீயே எடுத்துக்க வேண்டியதானே, நீ சாப்பிட்றதானே, நான் கையை பிடிச்சா இழுக்க போகிறேன், அவனே சொல்லிட்டா எதுவும் நம்மளும் சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு அதிக அதிகமாக வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுவும் இந்த பணியாரத்துக்கு இந்த சட்னி அல்டிமேட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது யார் சமைச்சதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து கேட்குறாங்க. அந்த வாசனத்தை வச்சு நான் யார் சமையல் என்ன சமையல்னு கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சிவபாலன் வந்து பேசுகிறாங்க. டேய் வாயை மூட்டு பேசாமல் சாப்பிட்றா, அப்புறமேட்டு சொல்லிக்கலாம் சரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம முத்துப்பாண்டி. என்ன அந்த பாட்டி தானே சமைச்சிருப்பா, அவளுக்கு இப்படி ஒரு கைப்பக்குவம் இருக்குன்னு தெரியாமல் போச்சே, அவங்க கையால் தான் இனிமேட் சாப்பிடணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணி சூப்பர் சமையல் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னது அண்ணி சமைச்சதா, யாரை சொல்கிற, எனக்கு என்ன 10 அண்ணியாக இருக்காங்க, ஒரு அண்ணி எசக்கி மட்டும்தானே, அவங்க தான் சூப்பராக வந்து சமைச்சாங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னோன்னே சவுந்தரபாண்டிக்கு தூக்கி வாரி போட்டு தான் அந்த இடத்துல என்னடா அது சத்திய சோதனையாக இருக்குது, டேய் எனக்காக ஸ்பெஷலாக எசக்கி வந்து செஞ்சு வந்து கொடுத்தாளா, இதெல்லாம் நம்பி சாப்பிட முடியாது, எசக்கிக்கு நான் பண்ணி வச்சது அப்படியாச்சே, இனிமேட்டு இதெல்லாம் திங்கக்கூடாது. ஏலே இன்னும் 2 பணியாரம் இருக்குல்ல தட்டில், அதை சாப்பிட்டுட்டு வந்துட்டா. அக்கா என்னக்கா சொல்கிற, பணியாரம் எத்தனை வேணாலும் வாங்கி சாப்பிட்லாம், ஆனால் இது எசக்கி சமைச்சிருக்கா, அதுவும் நமக்காக சமைச்சிருந்தா நமக்கு ஆப்பு கேரண்டி, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடு குடுன்னு வந்து வேக வேகமாக போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டியும் பாண்டியம்மாவும் செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் என்ன இல்லை அவள் சமைச்சிட்டு வந்து கொடுப்பா, நம்மளை அன்பா பாசமாக வந்து பார்த்துப்பா, எப்படி இல்லை இது வந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது அவள் தாம்மா எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா, அப்போனா நம்ம வீட்டுக்கு வர மாட்டா, ஒன்றா நம்ப மாட்டா, ஆனால் புருஷங்காரன் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு பணியாரெல்லாம் வந்து நூற்று கணக்கில் வந்து கொடுப்பாளா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. பரணிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம பாக்கியம் என்னல்ல நினச்சிக்கிட்டு இருக்கா, அம்மா ரொம்ப பண்ணாதம்மா, எசக்கிக்கு வந்து முத்துப்பாண்டினா ரொம்ப பிடிக்குமா, அப்புறம் ஏன் வரமாட்டேங்கிறா? இல்லைம்மா உனக்கு தான் தெரியுமே, சண்முகம் வந்து பெத்த தாயோட மேலே வச்சு பார்க்குறா அவங்க அண்ணனை. அப்படி இருக்கும்போது சண்முகம் வந்து என்ன விருப்பப்படுறாரோ அதைத்தான் வந்து எசக்கி சின்ன வயசுலேருந்தே செய்வா. சின்ன வயசில் அவள் வந்து வீட்டை நல்லா பார்த்துக்கிட்டனால தான் மற்ற தங்கச்சிங்களை நல்லபடியாக படிக்க வச்சா நம்ம சண்முகம். உனக்கே தெரியும் இல்லைம்மா, இதோட நன்றி விசுவாசம்லாம் இருக்கும்ல அப்படின்னு சொல்லும்போது சரியில்லை நான் புரிஞ்சுக்க முடியுது, நீ தான் வந்து எசக்கியை வந்து கூடிய சீக்கிரம் வந்து மாற்றணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்போன்னு பார்த்து சாமியை வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க.
ஒட்டுமொத்த குடும்பமும். சண்முகம் மட்டும் இது மாதிரி வந்து வந்துருச்சா, ஜாமான்லாம் கடையில் கம்மியாக இருக்குது, நேத்தி வரேன் நீங்கள் இன்னமும் வர மாட்டேங்கிறீங்க, எப்படி இருந்தாலும் வெட்டுக்கிளி அங்கே தான் இருப்பாங்க, இப்பயே வந்து போட்டுருங்க தம்பி, அதுக்கு தான் தம்பி வந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது அட்ரஸ் சொல்லும்போது கரெக்டாக வந்து இவங்க சத்தம் வந்து சாமி கும்பிட்றாங்க. வெட்டுக்கிளியோட நம்பர் தெரியும்ல, அவங்களுக்கு ஃபோன் அடிச்சு கேளுங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. என்னப்பா நைட்டு 8:30 மணி வாக்கில் ஆயிடுச்சு, இப்போ உட்காந்து சத்தமாக வந்து பக்தி பயமாக இருக்கீங்களே, என்ன விஷயம்? அண்ணா நீயே பாருண்ணே, எனக்கு வேலை கிடச்சிருச்சு. என்னது வேலை கிடைச்சிருச்சா? முத்துப்பாண்டி உனக்காக கையெழுத்து போட்டானாலே எனக்குனால நம்ப முடியல, அதை மீறி உனக்கு வேலையும் கிடச்சிருச்சா? நீ வேற, நீ கொடுத்த கையோடய வந்து ஆர்டரை வந்து அடுத்த டேபிளுக்கு வந்து பாஸ் பண்ணிட்டாங்க மேல் இடத்துக்கு, எனக்கு ஈஸியாக வந்து வேலை வந்து கிடச்சிருச்சு, அதுவும் இந்த ஊர்லேயே அப்படின்னு சொல்லும்போது சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம். அவன் ரொம்ப நல்ல பையனாக தான் இருக்கான், நான் தான் தேவையில்லாமல் அவன்கிட்ட வந்து கோவப்பட்டுட்டனோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து அடுத்த மாதம் எனக்கு இன்னொரு கை நிறைய சம்பளம் வந்துடும், நான் வந்து என்னோட பங்கை வந்து கொடுத்துட்றேங்கிற மாதிரி சொன்னோன்னே செமையாக வந்து கடுப்பாக வராங்க வீட்டில் இருக்கிற 3 பேரும், பரணி, சண்முகம், ஒரு பக்கம் வைகுண்டமும். என்னது பங்கா? இல்லை நானும் வந்து கை நிறைய சம்பாதிப்பேன் கொடுத்துருவேன்ல அப்படின்னு சொல்லும்போது எசகி வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க இதெல்லாம் கேட்டு. அப்போனா வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து சம்பாதிக்கிறாங்க, என்னால் தான் சம்பாதிக்க முடியாமல் போகுதா, அண்ணனுக்கு நான் தான் வந்து கஷ்டம் கொடுத்துக்கிட்டு இருக்கேனா அப்படின்னு சொல்லி எசகி வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப மனசு ஃபுல்லாக வந்து வேதனையோடு இருக்காங்க. இது போதாதுன்னு சொல்லிட்டு ரத்னா வந்து என்னோட பங்குன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட்டை வந்து கவரில் போட்டு கொடுக்குறாங்க. இந்த வீட்டில் நானும் 4 வாய் சாப்பிட்றேன், எனக்குன்னு சோப்பு சீப்பு ஷாம்புன்னு ஏகப்பட்ட ரூபா செலவாகுது, நீ குடும்பஸ்தனாக ஆகிட்டேன், எங்களுக்காக இன்னமும் நீ எத்தனை காலத்துக்கு தான் ஓடிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே பரணியை வந்து பார்க்குறாங்க நம்ம சண்முகம். நான் தான் அப்பயே உன் தங்கச்சியை வந்து கண்டிச்சு வை கண்டிச்சு வைன்னு கேட்டேன், பாத்தியா இது எங்கே வந்து நிற்கிதுன்னு. என்னல இது மாதிரி தான் வந்து சூடாமணி இருந்தால் பேசுவியா, அவங்க என்ன தெரியுமா செஞ்சுருப்பாங்க, நீங்களாம் வந்து ஆசைப்பட்டு ஏதாவது இந்த வீட்டுக்குன்னு செய்யறதுங்கிறது வேற, ஆனால் நான் இங்கே சோறு திங்கிறேன், இங்கே தான் வந்து எனக்காக செலவாகுதுன்னு சொல்லி யாராவது பணத்தை வந்து நீட்டினீங்க அப்புறம் 2ல் 1 ஆக்கிடுவேன்னு சொல்லி பரணி வந்து கண்ணா அப்படின்னான்னு குதிக்கிறாங்க. பாத்தியா நான் அன்னைக்கு ஏதோ கேட்டுட்டேங்கிறனால இவ சாப்பாடு போடுறதுக்கெல்லாம் கணக்கு பார்க்குறோன்னு சொல்கிறான். ஏய் இது உங்கள் தாய் வீடுடி, இது உங்கள் வீடு, உங்கள் வீட்டில் நீங்கள் தூங்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் எப்படி நீ எங்கள்கிட்ட வந்து காசை வந்து நீட்டலாம், அவ்வளோதான் சொல்லிட்டேன். இனிமேட்டு யாராவது ஒருத்தர் வந்து பங்குன்னு சொல்லி காசை மட்டும் கொடுத்தீங்க அதுக்கப்புறம் உண்டுலன்னு ஆக்கிடுவேன், சண்முகம் பேச்செல்லாம் கேட்க மாட்டேன், நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு பரணி வந்து கையை தூக்கி மாஸ் பண்ணுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். எசகிக்கு என்ன பண்ணுன்னே தெரில. ஒரு பக்கம் வந்து வைகுண்டத்துக்கிட்ட அந்த கவரை வந்து கொடுத்துட்றாங்க ரத்னா. உடனே வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. பரணி நீ சொன்னதுனால இல்லை, நீ உரிமையாக என்கிட்ட வந்து சண்டை போடுற, நான் ஒன்றும் பங்குன்னு கொடுக்கல, என் அண்ணனோட சுமையை வந்து நான் வந்து தாங்கிக்கிறேன், அவ்வளோதான். இத்தனை நாள் வரைக்கும் எங்களுக்காக அவர் வந்து சம்பாரிச்சு கொடுத்துருக்கலாம், அப்போ நாங்கள் சின்ன பசங்க, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எங்கெங்க செலவை வந்து நாங்கள் தானே கொடுத்தா தானே நல்லா இருக்கும்னு சொன்னோன்னே எசக்கி வந்து ஒரு படிக்கு மேலே கையில் இருக்கிற ஒரு ஜோடி வளையல வந்து அப்படியே வந்து கொடுக்குறாங்க. இதை கேட்டோன்னு வந்து ஆச்சரியப்படுறாங்க நம்ம சண்முகம் வைகுண்டம்லேருந்து எல்லாம். என்னல்ல ரத்னா இவ வந்து காசை வந்து கொடுக்குறா, எசக்கி நீ உன் பங்குக்கு வந்து வளையலை கழட்டி கொடுக்குறியா? மரியாதையாக அந்த வளையல் எங்கே இருந்துச்சோ அங்கேயே போயிடணும், இல்லைன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதான். மரியாதையாக சொல்கிறேன், கையில் மாட்டு. நீ வேற வந்து தர்ம சங்கடத்தை உண்டாக்காத. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்காங்க? இது வீடுன்னு நினச்சிங்களா இல்லை வேற ஏதாவது நினச்சிங்களா? இங்கே என்ன உங்களுக்கு சாப்பாடு வந்து போடணும்னா ஹோட்டல் நினச்சிங்களா காசு வாங்கிட்டு சாப்பாடு வந்து கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. இன்னும் ஒரு வாட்டி யாராவது பங்கை கொடுக்குறேன் காசு கொடுக்குறேன்னு சொன்னீங்க அப்புறம் அவ்வளோதான் சொல்லிட்டு எல்லாரும் வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே சண்முகம் மாட்டுக்கு வருத்தப்பட்டுட்டு ரூம்குள்ளே வந்து வராங்க. அப்படியே எதுவும் பேசாமல் உட்காந்துட்டு இருக்காங்க. பரணி மாட்டுக்கும் வெளியில் எவ்வளோ ஆவேசமாக பேசுனாங்களோ அந்த விஷயத்தை அப்படியே வந்து சண்முகத்துக்கிட்ட இன்னொரு வாட்டி பேசும்போது அவங்க காசு கொடுக்கணும், கல்யாணம் ஆயிடுச்சுல, காசு கொடுத்தா மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்க முடியும் ஏன்னா அப்படின்னு சொல்லி மனசில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சண்முகம். சவுந்தரபாண்டி தான் சொன்னார், வீட்டை வந்து பெருக்கினாலும் என்ன ஆக போகுது, விளக்கமாக இருக்குது, எங்கே வச்சாலும் விளக்கமாக இருந்தானே, நிச்சயம் எசக்கிக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுக்கணும். அதாவது ஒரு நல்ல ஒரு உத்தியோகம் இல்லை தொழில் ஏதாவது ஒன்று வச்சு கொடுக்கணும், அப்போ தான் அவள் சொந்த காலில் நிற்பாங்கிற மாதிரி மனசில் நினைக்கும் போது இதை வந்து எசக்கி வந்து கேட்டுட்டாங்க. அண்ணா சூப்பர் அண்ணா, இந்த வீட்டில் தங்கணும்னா நான் வந்து காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருக்கும்போது ஒரு ஜோடி தங்க வளையல் வந்து கொடுத்தாங்க. இந்த வீட்டுக்குள்ளே இந்த ரூம்குள்ளே வந்து பேசுனது கேட்டோன்னே ரெண்டு ஜோடி தங்க வளையலை வந்து அப்படியே சண்முகம் கையில் வந்து கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு அங்கேருந்து போகலான்னு இருக்கிறப்ப பரணி வந்து கையை பிடிக்கிறாங்க. அவன் வேற ஒரு அர்த்தத்தில் வந்து சொல்கிறான், இதுக்கு பின்னாடி வேற ஏதோ காரணம் இருக்கும், தேவையெல்லாம் வந்து பிரச்சனை பண்ணாத. அதெல்லாம் இல்லை பரணி, அதான் எல்லாரும் சொல்லிட்டீங்கல்ல, இங்கே இருந்தால் காசு கொடுத்துட்டே இருக்கணும்னு, காசு கொடுத்துட்டே நான் இருக்கிறேன் அப்படியே நம்ம எசக்கி வந்து ஆவேசமாக கத்திட்டு அப்படியே ரூமை விட்டு போகிறாங்க. என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லும்போது விடு பார்த்துக்கலாம், இது எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இல்லாமல் நடக்கலை, அந்த காரணத்தை கரெக்டாக வந்து நானே ரெடி பண்ணி கொடுக்குறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. எசக்கிக்கு ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுக்கணும், அவளோட வருமானத்தை நான் இத்தனை நாள் வரைக்கும் கவனிக்காமல் விட்டுட்டேனே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சண்முகம். அடுத்த நாள் காலையில் எங்கேயோ வந்து சண்முகம் மாட்டுக்கும் நின்றுட்டு இருக்காங்க. என்னென்ன செய்யணுங்கிற விஷயத்தெல்லாம் வந்து வெட்டிக்கிளிக்கிட்ட வந்து சொல்லும்போது, அண்ணா நம்ம ஏரியாவில் யாருண்ணே இவ்வளோ ஜாமான்லாம் எடுத்துகிட்டு போகிறது, நம்ம கடைக்கே போட்டியாக வந்து ஆரம்பிக்க போகிறாங்கண்ணே அப்படின்னு சொல்லி நம்ம சண்முகமும் வெட்டிக்கிளியும் ஃபாலோ பண்ணிட்டு அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. கூலிங் கிளாஸோட வந்து மாதம் வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்காங்க. எசக்கி வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். எசக்கி நீயாமா இது அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து கேட்குறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.